கர்த்தருக்கே மகிமை உண்டாவதாக. அன்பான சகோதர சகோதரிகளே, என் அன்பின் வாழ்த்துகள் உங்கள் அனைவருக்கும் தெரிவித்துக் கொள்கிறேன். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் கர்த்தருடைய கிருபை, சமாதானம், ஆசீர்வாதம் எப்பொழுதும் உங்கள் அனைவரோடும் கூட இருப்பதாக. ஏசாயா அறுபத்தி ஆறாவது அதிகாரத்திலே பதிமூன்றாவது வசனத்தை கூட நாம் வாசித்தோம் என்றால், ஒருவனை அவன் தாய் தேற்றுவது போல் நான் உங்களை தேற்றுவேன். ஆமேன், ஹல்லேலூயா. ஆம் அன்பானவர்களே, இன்றைய நாளிலும் கூட நாம் தியானிக்கும்படியாய் நம் தேவனாய் கர்த்தர் இந்த வார்த்தை வசனம் தான் நமக்கு கொடுத்திருக்கிறார். சிறிது நேரம் நாம் தியானித்து ஜெபிக்கலாம். ஒருவனை அவன் தாய் தேற்றுவது போல் நான் உங்களை தேற்றுவேன். அன்பானவர்களே, ஆஹ், நாம் பல ஆஹ், உபத்திரவங்கள், பாடுகளோடும் சமாதானம் இல்லாமலும் இருக்கலாம். ஆம், அன்பானவர்களே, நம் இருதயத்திலே வேதனையோடும் துக்கத்தோடும் இருக்கலாம். நாம் விசுவாசத்தை காத்து கொள்ளும்படியாகவும், ஆஹ், ஒரு தாய் தேற்றுவதைப் போல நான் உங்களை தேற்றுவேன், ஆஹ், நானே உங்கள் தேற்றரவாளன் என்றும் இப்படியாய் நம் தேவனாய் கர்த்தர் நம்மோடு கூட மகிமையாக இடைப்படுகிறார். ஆஹ், விசுவாசத்திவளே பாக்கியவதி என்று இந்த வசனத்தை யாரோ ஒரு சிலருக்கு கர்த்தர் கொடுக்கிறார். ஆமென், ஹல்லேலூயா. நீ விசுவாசித்தால் தேவனுடைய மகிமையை காண்பாய் என்று இந்த வசனத்தை நமக்கு அஹ், நினைப்பூட்டுகிறார். யாரோ ஒரு சிலருக்கு இந்த வசனத்தையும் கொடுக்கிறார். ஆமென், ஹல்லேலூயா. நான் மோசேயோடு அஹ், கூட இருந்ததை போல நான் உன்னோடும் அஹ், இருப்பேன். உன் ஜீவனுள்ள நாளெல்லாம் அஹ், நான் அஹ், உன்னோடு கூட அஹ், இருப்பேன். உ- நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, அஹ், உன்னை கைவிடுவதும் இல்லை என்று இந்த வசனத்தை நம் தேவனாய் கர்த்தர் நமக்கு நினைப்பூட்டுகிறார். நாம் அப்படியே ஜெபிக்கலாம் அன்பானவர்களே. ஸ்தோத்திரம் ஆண்டவரே, இன்றைய நாளிலும் கூட ஒருவனை அவன் தாய் தேற்றுவதைப் போல் நான் உங்களை தேற்றுவேன் என்று இந்த வசனத்தை கொண்டு மகிமையாக எங்களோடு கூட இடைப்பட்டீரே. ஆம் சாமி, உம் அப்பா உம்முடைய கர்த்தாவே வார்த்தைகள் ஒவ்வொன்றும் அது எங்களை அஹ், உயிர்ப்பிக்கிறதாகவும் எங்களை உற்சாகப்படுத்துகிறதாகவும் இருக்கிறதே. நாங்கள் விசுவாசத்தை காத்து கொள்ளும்படியாக அப்பா எங்களுடைய இருதயத்திலே அப்பா நாங்கள் வேதனையோடும் கண்ணீரோடு இருக்கும்போது நம்முடைய சமூகத்துல ஜெபிக்கும் போதும் அப்பா உமக்கு ஸ்தோத்திரமுடைய வசனம் எங்களை ஆற்றி தேற்றி வழி நடத்துகிறதாகவும் இருக்கிறதே. அதற்காக உமக்கு நன்றி செலுத்துகிற சாமி. நான் உனக்கு சகாயம் செய்வேன், ஏற்ற வேளை வரும் பொழுது உன் குடும்ப உறவினர்கள் முன்பாக நான் உன்னை உயர்த்துவேன். நான் சர்வ வல்லமையுள்ள தேவன், என்னாலே செய்யக்கூடாத அதிசயமான காரியம் என்று ஒன்றுமே இல்லை என்று அப்பா நீர் எங்களோடு கூட மகிமையாக இடைப்படுகிறீரே. இதோ மோசேயோடு கூட இருந்தது போல் நான் உன்னோடு கூடவும் இருப்பேன் என்று நீர் திரும்பவும் இந்த வார்த்தை வசனத்தை எல்லாம் எங்களுக்கு நினைப்பூட்டுகிறபடியினாலே, எங்களுக்கு கொடுக்கிறபடியினாலே உமக்கு நன்றிகளையும் துதிகளையும் செலுத்தி ஜெபிக்கிறோம். இயேசு கிறிஸ்து நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன்.